புதிய மனை அல்லது வீடு வாங்குறவங்க இப்பொழுதெல்லாம் வாஸ்து பார்க்கவும் துவங்கிட்டாங்க. வாஸ்து பார்க்க பணம் செலவாகும் அப்படின்னு நினைக்காம காலம் முழுக்க வாழும் இல்லம் சரியான முறைப்படி அமைந்துள்ளதா அப்படிங்கிறத அறிந்து கொள்வது நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு பார்த்திங்க அப்படின்னா அவ்வீட்டில் பாதுகாப்பாக தங்க செய்யும். இப்படிப்பட்ட வாஸ்து சாஸ்திரம் பணம் வீண் விரயமாகாமல் இருக்க சில வழிமுறைகளை தந்திருக்குது. அதை பற்றி தான் ஒரு சிறு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்துவில் ஏராளமான நுண் விஷயங்கள் இருக்குங்க. அதை நாம் முறையாக கடைப்பிடித்து வீட்டை கட்டி இருந்தால் எந்த விதமான வாஸ்து தோஷங்களும் இன்றி நிம்மதியாக வாழலாம். செல்வ செழிப்போடையும் தொடர்ந்து நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். சிறு சிறு தோஷங்கள் இருப்பின் அதற்கான வழிமுறைகள் வாஸ்துவில் இருக்குங்க. புதிய வீட்டை கட்டி அதில் குடிபுகுவது அப்படிங்கிறது இல்லைன்னா புதுமனை வாங்கி அவ்வளவு எளிமையான விஷயம் அல்லங்க. மனை வாங்கியவுடன் சிலருக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறுவாங்க. வாஸ்து ஆலோசனைகள் இல்லாமல் புதிய வீட்டை கட்டியவங்க கட்டிய பின்பு அவதிப்படுவதை நாம் பார்க்கலாம். வாஸ்துவின்படி ஒவ்வொரு திசை சுவரும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. பணம் வீண் விரயமாகாமல் இருக்க வீட்டின் வடக்கு சுவற்றில் ஒரு ஜன்னல் இருப்பது நல்லதுங்க. பணம் ஒருவர் கையில் நிலையாக தங்குவது கிடையாது. இன்று நம் கையில் இருக்கும், நாளை அது வேறொருவருடைய கையில் இருக்கும். இப்படி மாறிக்கொண்டே இருக்கும் பணத்தை எப்பொழுதும் பூஜை அறையில் வைக்கவே கூடாது. பூஜை அறை தெய்வாம்சம் பொருந்திய இடம். அதனால் அவ்விடத்தில் பலருடைய கைப்படும் பணத்தை பத்திரப்படுத்தக்கூடாது என்பது விதிங்க. பணத்தை இரும்பு பெட்டிகளில் பூட்டி வைக்கக்கூடாது. மரப்பெட்டியில் தான் வைக்க வேண்டும். இது பணத்தை மென்மேலும் சேர்த்து கொண்டே செல்லும். வடக்கு சுவற்றில் ஜன்னல் இருக்கும் படியாக அமைப்பு உள்ள வீடுகளில் அவ்வளவு எளிதாக பணம் வீணா விரயமாவதில்லைங்க. எப்பொழுதும் வீட்டை காற்றோட்டமாகவும் வெளிச்சம் உள்ளே வரும்படி வைத்திருக்க வேண்டும். கதவு மூடப்பட்டு இருந்தாலும் வீட்டில் ஜன்னல்கள் அனைத்தும் திறந்தபடி வைத்திருப்பது நல்லது. வெளிச்சமும் காற்றும் தான் வாஸ்து சாஸ்திரத்தின் முக்கிய அம்சங்க.
பணத்தை ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது திறந்த நிலையில் வைத்து கொடுக்கக்கூடாது, மடித்து தான் கொடுக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை செலவழிக்கிறோமோ அந்த அளவுக்கு பணமானது சேரும் என்பது வாஸ்துவில் இருக்கும் மிக முக்கியமான நம்பிக்கை. நல்ல காரியங்களுக்கும் புண்ணிய காரியங்களுக்கும் பணமும் செலவு செய்ய தயங்காதீர். உங்களை நீங்கள் செல்வந்தராக நினைத்து தாராளமாக பணத்தை செலவு செய்யுங்க. வலது கை கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்பார்கள். நீங்கள் செலவு செய்வது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பணத்தை செலவு செய்வது போல தண்ணீரை அதிக அளவு சிக்கனப்படுத்த வேண்டும். வீட்டில் ஜன்னல்களை எப்போதும் மூடியே வைத்திருக்காமல் சூரிய வெளிச்சமும் நல்ல காற்றும் உள்ளே வரும்படி அமைப்பை ஏற்படுத்தி வையுங்கள். கண்டிப்பாக பணம் வீண் விரயம் ஆவதை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எங்காவது தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது, பைப்புகளில் வந்து அடைப்படாமல் இருக்குது, லூஸாக இருக்குது டேப் அப்படின்னா கண்டிப்பாக உடனே சரி பண்ணிடுங்க. இல்லைன்னா இது பண விரயத்தை அதிகமாக ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வீட்டில் உடைந்த தேவையில்லாத பொருட்களை வந்து அதிகமாக சேர விடாதீங்க. அதை அப்புறப்படுத்துறது ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.